ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மூணே பொருளை வச்சு பட்டர் சிக்கன் செய்யலாம் வாங்க. 1 கிலோ சிக்கன் எடுத்து உப்பு மஞ்சளும் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கிறேன். அலசி எடுத்த சிக்கனை ஓரமாக வச்சுட்டு நான் அமுல் பட்டர் எடுத்திருக்கேன். பட்டர் சிக்கன் பேஸ்ட் எடுத்திருக்கேன். இது அமுல் பட்டரை ஒரு 100 கிராம் வந்து ஒரு பேனில் போட்டு நல்லா பட்டர் உருகுனதுக்கப்புறமா ஒன் பை ஒன்னாக சிக்கன் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சிக்கன் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது கலர் மாதிரி வரும். சிக்கன் வெந்து கலர் மாதிரி வந்திருக்கு. இதில் வெங்காயம் தக்காளி எதுவுமே நான் யூஸ் பண்ணல. பட்டர் சிக்கன் பேஸ்ட்டை போட்டுக்கலாம். நான் ஒரு பாட்டில் ஃபுல்லும் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ சிக்கன் எடுக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. 375 கிராம் பேஸ்ட்டுக்கு நான் 1 kg chicken எடுத்திருக்கேன். ஒரு பாட்டில் பேஸ்ட்டுக்கு 200 கிராம் சிக்கன் எடுத்தால் போதும்னு போட்டிருந்தாங்க. ஆனால் நான் 1 kg எடுத்திருந்தேன். எங்களுக்கு அந்த டேஸ்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. கொஞ்சமாக பன்னீர் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சம் தேங்காய் பாலும் சேர்த்துக்கிட்டேன்.
பார்க்குறப்பயே சாப்பிடணும் போல இருக்கு.
கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். வீட்டிலே செஞ்ச பன்னீர் சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்ச நேரம் பன்னீர் நல்லா வேகட்டும். கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட ஃபுல் க்ரீம் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட இல்லாதனால தேங்காய் பால் யூஸ் பண்ணேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் குழம்பு ரெடி. லாஸ்ட்டாக பட்டர் சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக.
எப்படி இருக்கு?